அப்ப விசுவாசம் எப்படி பெருகும் அப்படின்னா, நீங்க கேட்கிறீங்கல்ல, ஆமா, நீங்க கேட்டத உங்க வாயில நீங்க திறந்து பேசணும். அவ இயேசுவை பத்தி கேள்விப்பட்டாலாம், ஆஹ் இயேசு அந்த அற்புதம் செஞ்சார், இந்த அற்புதம் செஞ்சாருன்ட்டு. அடுத்தது இவன் என்ன பண்ணான்னா, அவ கேள்விப்பட்டத வாயை திறந்து பேச ஆரம்பிச்சாலாம். அவ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா அஸ்வஸ்தமா. சொல்லுங்க, வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா. இயேசு அவங்க கடனை தீர்த்தாராம், இவங்க கடனை தீர்த்தாராம், என் கடன் என் கர்த்தர் தீர்த்தார், எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், ஒரு அதிசயம் செய்வார். ஆமா, அல்லேலூயா. அவர் என்னை குணமாக்கு, எனக்கு ஒரு என்னை குணமாக்குவார், என் கடனை தீர்ப்பார், என் பிரச்சனையை மாற்றுவார். அவங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி தான் பிரச்சனையா இருந்தாங்க. அப்புறமா ஏசப்பா இந்த குடும்பத்தை மாற்றினார், என் குடும்பத்தையும் மாற்றணும். அவங்க பிள்ளைங்க கூட ஒரு மாதிரியா தான் இருந்தாங்களாம். ஆனால் ஏசப்பா வந்து அந்த குடும்பத்தை மாற்றினாங்க. என் குடும்பத்தோட ஊழியத்துக்கு சபைக்கு வராங்க. அதனால இது போல கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்றுவார் அப்படின்ட்டு மற்றவங்க சொன்னது இல்லை, என் வாயை திறந்து நான் சொல்லி நேரத்துக்கு. ஆமென்.